வணக்கம். நம்ம சேனலில் Nifty, Bank Nifty, Fin Nifty, mid cap போன்றவைகளுக்கான support and ரெசிஸ்டன்ஸும் இன்ட்ராடேல market வந்து எப்படிலாம் வந்து ட்ரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வீடியோவை வந்து பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம பதிவிடக்கூடிய தகவல்கள் நிறைய புதிய பிகினர்ஸ்க்கும் ஏற்கனவே ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் ரொம்ப வந்து உதவிகரமாக இருந்துகிட்டு இருக்குது. நேற்றைய தினம் நம்ம என்ன தகவல் சொல்லியிருந்தோம், இன்றைக்கி மார்க்கெட் வந்து எப்படி ட்ரேட் ஆனிச்சு, நாளை தினம் எப்படி ட்ரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, எது எதெல்லாம் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோ மூலிமா பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இன்றைக்கி மார்க்கெட் வந்து கிட்டத்தட்ட ஒரு Nifty, Bank Nifty, mid cap எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 3லேருந்து 4% வரைக்கும் ரேலி கொடுத்துருக்கு. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, காலையில் வரைக்கும் மார்க்கெட் வந்து கொஞ்சம் ஒரு 1 hour sustain ஆகிட்டு தான் இருந்துச்சு. ஆனால் எலெக்ஷன் வந்து ரிசல்ட் வந்திருக்கு தெரியும் எல்லாருக்குமே. அந்த எலெக்ஷன் ரிசல்ட்டில் வந்து பிஜேபிக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஜேபி அலைன்ஸுக்கு மெஜாரிட்டி வந்து அதிகமாக இருக்குது. அந்த மெஜாரிட்டி அதிகமாக இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து ராஜினாமா செஞ்சுட்டு மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்க போகிறாரு. சரிங்களா? அதே நேரத்தில் ஜூன் 8ஆம் தேதி நியூ கவர்மெண்ட் வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ராஜினாமா கடிதத்தை வந்து சப்மிட் பண்ணிவிட்டு திரௌபதி முர்மு மேடம் இருக்காங்களே அவங்கள்ட்ட வந்து இந்த ராஜினாமா கடிதத்தை வந்து கொடுத்துருக்காங்க. ராஜினாமா கடிதத்தை கொடுத்துட்டு 8ஆம் தேதி வந்து ஆட்சி அமைக்க போகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு வந்து வெளியாக இருந்தது நியூஸில். அந்த நியூஸ் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஷெட்யூல் வந்து 11 மணி அந்த ரேஞ்சுக்கு இருக்கும் அப்படிங்கிறது ஒரு சில இதில் வந்து எல்லாமே தோராயமாக தான் போட்டிருக்காங்க. நியூ கவர்மெண்ட் வந்து திருப்பி ரூலிங் பார்ட்டியே வந்து திருப்பி வந்து ஆட்சிக்கு வராங்க. அப்படி ஆட்சிக்கு வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, கவர்மெண்ட்டு பழைய கவர்மெண்ட்டே வந்து கண்டினியூ ஆகுது அப்படிங்கிறதுனால ஒரு குட் நியூஸு அப்படிங்கிறதுனால மார்க்கெட் மேலே வந்திருக்கு. குட் நியூஸ் அப்படிங்கிறத சொல்கிறத விட கொஞ்சம் வந்து தொங்கு பாராளுமன்றம் தான் அமைஞ்சிருக்கு. தொங்கு பாராளுமன்றம்னா மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து மெஜாரிட்டி இல்லாமல் கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து ஆட்சி அமைக்கிறது. இது என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து மார்க்கெட்டுக்கு வந்து இது அன்ஃபேவராக தான் இருக்கும். எப்போல்லாம் வந்து கூட்டணி கட்சிகளோட சில மனஸ்தாபங்கள் அந்த மாதிரிலாம் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா மார்க்கெட் வந்து அன்சஸ்டைனிட்டியாக வந்து இருக்கும். ஏன்னா வந்து தொங்கு பாராளுமன்றம் தானே, அந்த கூட்டணி கட்சிகள் ஒரு 30 சீட்டுகள் அதுமாரி குறைவாக இருக்குல்ல, 32 சீட்டுகள். அந்த 32 சீட்டுகள் ஏதாவது அவங்க ஏதாவது ஒரு மெஜாரிட்டி ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா கவர்மெண்ட் சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகளோ ஆட்சி கலையிறதுக்கான வாய்ப்புகளோ இருக்கும். ஏன் இதனால் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, புது முதலீட்டாளர்கள்லாம் இருக்காங்களே, வெளிநாட்டு முதலீட்டாளர்கள்லாம் ஸ்டேபிளான கவர்மெண்ட்டில் வந்து முதலீடு செய்கிறதுக்கு தான் வந்து ஆசைப்படுவாங்க. இப்போ ஸ்டேபிளான கவர்மெண்ட் இல்லை அப்படிங்கும்போது எப்போ வேணாலும் அவங்களுக்கு பில்லுலாம் பாஸ் பண்ணுறதுலாம் வந்து ஸ்டாப் ஆகும், ஏதாவது தொந்தரவுகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால வந்து அவங்க வந்து கொஞ்சம் பயப்படுவாங்க. முதலீடுகள் பண்ணுறதுக்கு வெளிநாட்டு முதலீட்டாளர்கள்லாம் யோசிப்பாங்க. பங்குகள்லாம் கொஞ்சம் ஏறுறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ஒரு சில பங்குகளில் முதலீடு செய்கிறதுக்கு யோசிப்பாங்க. அதனால கொஞ்சம் மார்க்கெட் வந்து அன்ஃபேவராக இருக்கும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட கருத்து கணிப்பு. பார்க்கலாம், மார்க்கெட் வந்து கிட்டத்தட்ட எங்கே ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு 22,500 லாஸ்ட்டு 2 or 3 செக்ஷனுக்கு முன்னாடி எங்கே ட்ரேட் ஆனிச்சோ அதே இடத்துக்கு மார்க்கெட் வந்து கிட்டத்தட்ட வந்துடுச்சு. 23,000 ரேஞ்சில் மார்க்கெட் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு வந்து பார்த்தோன்னா 22,600 அப்படிங்கிற ரேஞ்சுக்கிட்ட மார்க்கெட் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. அப்போது மார்க்கெட் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரிவர்சலே கொடுத்துருக்காங்க. இது எவ்வளோ தூரம் பொருந்தும், எவ்வளோ நாள் எவ்வளோ தூரம் போகும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோன்னா நம்ம சொல்லியிருந்தோம் ஃபர்ஸ்ட் சப்போர்ட் வந்து 21,991 அப்படிங்கிறது சப்போர்ட்டாக இருக்கும்ட்டு. எக்ஸாக்டாக மார்க்கெட் வந்து அந்த லெவலில் தான் வந்து சப்போர்ட் எடுத்திருக்கு. பார்த்தீங்கன்னாவே தெரியும், இந்த இடத்துல காலையிலேயே நம்ம லெவலு ப்ளஸ் ட்ரெண்டு இந்த 1 ஹவரில் பார்த்தீங்கன்னா நான் இந்த ட்ரெண்டை பற்றி பல டைம் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்கேன். இந்த ட்ரெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, ட்ரெண்டில் டபுள் பாட்டம் எடுத்திருக்கு. இந்த ட்ரெண்டில் டபுள் பாட்டம் எடுத்துகிட்டு மார்க்கெட்டு என்ன செஞ்சுருக்கு பார்த்தீங்களா, இந்த ட்ரெண்ட் ரேஞ்சில் வந்து மார்க்கெட் இங்கேயும் டபுள் பாட்டம் எடுத்துகிட்டு நல்லா இங்கே கீழே வந்து விழுந்தது. எலெக்ஷன் டயத்தில் தான் இது வந்து எலெக்ஷனில் நெகட்டிவ் நியூஸில் விழுந்தது. இந்த இடத்துல ஒரு டபுள் பாட்டம் முயற்சி பண்ணி எடுத்து நம்மளோட லைன் ரெசிஸ்டன்ஸ் 1 பாருங்கள், இந்த இடத்துல எப்படி எக்ஸாக்டாக ரியாக்ட் ஆகிருக்குன்னு. நம்ம வந்து ரெசிஸ்டன்ஸ்லாம் ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத எவ்வளோ பெரிய கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 3.5% NIFTY ஏறி இருக்குது. இந்த 3.5% ஏறின நிஃப்டிலேயே இந்த அளவுக்கு கரெக்டாக ரெசிஸ்டன்ஸ் ஒர்க் ஆகிருக்கு பாருங்கள். ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு அகைன் மார்க்கெட் மேலே போயிட்டுருக்கு. சரிங்களா? இப்போ எது எதெல்லாம் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்துக்கலாம். இப்போ வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை சின்னதாக வந்து நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ரெசிஸ்டன்ஸ் வந்து இந்த லெவல் இன்றைக்கி வந்து மார்க்கெட் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு பார்த்தீங்களா, இந்த ரேஞ்சு 620 இந்த லெவல் வந்து நாளைக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ். அதற்கு மேலே வந்துச்சு அப்படின்னா 23,300 அப்படிங்கிறது செகண்ட் ரெசிஸ்டன்ஸ். அதற்கு மேலே வந்துச்சுன்னா 23,549 அப்படிங்கிற லெவல் வந்து தேர்ட் ரெசிஸ்டன்ஸு. சப்போர்ட் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல டபுள் பாட்டம் எடுத்துச்சு பார்த்தீங்களா, இந்த லெவல் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்துலையும் ஒரு சப்போர்ட் எடுத்திருக்கு. எக்ஸாக்டாக இந்த லெவல்லையும் மார்க்கெட் சப்போர்ட் எடுத்திருக்கு. 22,265 அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த லெவலில் மார்க்கெட் பிரேக் அவுட் ஆனிச்சு அப்படின்னா இந்த லெவல் வந்து மார்க்கெட்டுக்கு ஒரு சப்போர்ட் 21,272 அப்படிங்கிற லெவல் வந்து 20,000 பாயிண்ட்ஸ் இந்த இடத்துல வருது. கொஞ்சம் ஒரு இந்த டபுள் பாட்டம் எடுத்துச்சு பார்த்தீங்களா, இந்த ரேஞ்சு 21,849 இந்த லெவல் வந்து ஒரு சப்போர்ட்டு. மார்க்கெட் இந்த லெவலையும் பிரேக் அவுட் ஆனிச்சு அப்படின்னா இந்த லெவல் ஓகே 21,290 300 அப்படிங்கிற லெவல் வந்து ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த ட்ரெண்டும் வருது. மார்க்கெட் இந்த லெவலில் வந்து ஒரு சப்போர்ட் எடுத்திருக்கு. சரிங்களா? இந்த ட்ரெண்டில் சப்போர்ட் எடுத்திருக்கு. இந்த ட்ரெண்டை வந்து இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்தா தெரியும் டேல.
இந்த டேயில் ஜூம் பண்ணி பார்த்தோன்னா இந்த இடத்துல நான் பல டைம் சொல்லியிருக்கேன், இந்த இடத்துல மார்க்கெட் வந்து ஒரு டபுள் பாட்டம் இருக்குது, பிரேக் அவுட் ஆகிருக்கு, இந்த இடம் வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத சொன்னால் மார்க்கெட் எக்ஸாக்டாக இந்த லெவலில் தான் வந்து சப்போர்ட் எடுத்திருக்கு. எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை இனிமேல் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். தென் பேங்க் NIFTY என்ன பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பார்க்கும். பேங்க் NIFTY யும் வந்து நம்மளோட சப்போர்ட் லெவலில் இந்த இடத்துல மார்க்கெட் வந்து ஒரு டபுள் பாட்டம் எடுத்திருக்கு. சப்போர்ட் 1 பாருங்கள், சப்போர்ட் 1ல் மார்க்கெட் வந்து இந்த இடத்துல டபுள் பாட்டம் எடுத்துகிட்டு தான் ரிவர்சல் கொடுத்துருக்காங்க. இந்த ரிவர்சல் வந்து இங்கேருந்து மேலே கண்டினியூ ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறதான் காமிக்குது. இந்த இடத்துலையும் வந்து நான் ரெசிஸ்டன்ஸ் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். 49,200 அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ். அதற்கு மேலே வந்துச்சுன்னா 49,711, அதற்கு மேலே வரும்போது 51,119 அப்படிங்கிறது தேர்ட் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும் நண்பர்களே. சப்போர்ட் வந்து இந்த டபுள் பாட்டம் மார்க்கெட்டை வந்து பிரேக் அவுட் ஆனிச்சு பார்த்தீங்களா, இந்த லெவல் வந்து ஒரு சப்போர்ட்டாக, ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும். ஏன்னா டபுள் பாட்டம் எடுத்துகிட்டு மார்க்கெட் திரும்பி இருக்குல்ல, இந்த லெவல் வந்து ஒரு நல்ல சப்போர்ட்டாக இருக்கும். 48,000 அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு சப்போர்ட்டு. அதற்கும் மேலே வந்துச்சு அப்படின்னா, அதுக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா 46,478 அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டு. அதற்கு கீழே வந்துச்சு அப்படின்னா இந்த லெவல் வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். சின்ன சப்போர்ட்டு தான். 46,000 லெவல் அப்படிங்கிறது பேங்க் NIFTY க்கு வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஃபின் NIFTY யும் கிட்டத்தட்ட பேங்க் NIFTY போலவே தான் இருக்கும். ரெசிஸ்டன்ஸை வந்து இன்றைக்கி வந்து டே ஹையை வந்து நாளைக்கான ரெசிஸ்டன்ஸாக வச்சுக்கிறேன் 21,706. அதற்கு மேலே வந்துச்சுன்னா 22,136 அப்படிங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸ். அதற்கு மேலே வந்துச்சுன்னா 22,667 அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். சப்போர்ட் வந்து இந்த டபுள் பாட்டம் இந்த ரேஞ்ச் வந்து ஒரு சப்போர்ட்டு 21,308. அதற்கு கீழே வருது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த லெவல் வந்து ஒரு சப்போர்ட்டு. 21,100 அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு சப்போர்ட்டு. அதற்கு கீழே வந்துச்சு அப்படின்னா 20,664 அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். மிட் கேப்பு நாளைக்கு வந்து NIFTY எக்ஸ்பிரி அப்படிங்கிறதுனால ஓஐ டேட்டா என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஓஐ டேட்டா இப்போதைக்கெலாம் வந்து கொஞ்சம் பெருசாக ஒர்க் ஆகாது, இருந்தாலும் பார்த்துக்கலாம். அதே நேரத்தில் இன்றைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா விக்ஸ் வந்து திருப்பி பழையபடி இந்த 18, 19 அந்த ரேஞ்சுக்கு வந்துடுச்சு. கிட்டத்தட்ட 30% விக்ஸ் வந்து கீழே இறங்கியிருக்கு. 30% நேற்று நிலைமையிலேருந்து விக்ஸ் வந்து கிட்டத்தட்ட 7 to 8 வந்து கம்மியாகிருக்கு. 24 ரூபாயில் 24ல் இருந்தது இப்போ வந்து என்ன ஆயிருக்கு, 18.18 அப்படிங்கிற லெவல் வரைக்கும் வந்திருக்கு. கிட்டத்தட்ட 30% விக்ஸ் வந்து கம்மியாக இருக்கிறது. ப்ரீமியம்லாம் கொஞ்சம் இறங்கி இருந்திருக்கும். ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். 11,483 அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். கீழே சப்போர்ட் வந்து 11,188 அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டு. அதற்கு கீழே வந்துச்சு அப்படின்னா 10,800 அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டு. அதற்கு கீழே வந்துச்சு அப்படின்னா 10,472. ரெசிஸ்டன்ஸ் வந்து 11,483. அதற்கு மேலே வந்துச்சு அப்படின்னா இந்த லெவலில் மார்க்கெட் பிரேக் அவுட் ஆனிச்சுல, இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துகிட்டு 11,641 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ். அதற்கு மேலே போணுச்சு அப்படின்னா 11,745 அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும் நண்பர்களே. சரிங்களா? இது எல்லாமே மார்க்கெட்டுக்கான support and resistance. Open interest வந்து NIFTY க்கு என்ன சொல்லுது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து கொஞ்சம் இந்த விக்ஸ்லாம் குறையிற வரைக்கும் கொஞ்சம் சரியாக இருக்காது. 23,000ங்கிறது ரெசிஸ்டன்ஸ். வேறு எங்கேயுமே வந்து புட்டு சைடெலாம் ஏன் வந்து சப்போர்ட்டு இல்லை, புட்டு சைடு எந்த பக்கமே வந்து பார்த்திங்கன்னா ஓஐ டேட்டா இல்லை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு எக்ஸ்பிரி. ஆனால் புட்டு சைடு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஓஐ டேட்டாவுமே இல்லை. 23,000ங்கிற லெவல் மட்டும் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னா எப்போ வேணாலும் ஆட்சியில் வந்து இப்போ என்ன பண்ணுறாங்க, காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து ஒரு சில நியூஸஸ்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கூட்டணி கட்சிகளை வரவேற்கிறோம் அப்படிங்கிற மாரி மெஜாரிட்டி உள்ள இங்கே என்டிஏ அலைன்ஸில் உள்ள ஒரு சில பார்ட்டிகளுக்கெல்லாம் அவங்களுக்கு தேவைப்படுற மினிஸ்ட்ரி தரோம், அதே நேரத்தில் உங்களுக்கு என்ன மாதிரியான போஸ்டிங் கேட்டாலும் தரோம் அப்படிங்கிற மாரி ஒரு சில பேச்சுவார்த்தைகள்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போது ஏதாவது ஒரு ஹங் பார்லிமெண்ட்டில் ஏதாவது ஒரு ட்விஸ்ட் வந்து இந்தியா கூட்டணி வந்து ஆட்சி அமைக்கிற மாரி ஒரு சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னா கண்டினியூஸாக ஒரு ஃபால் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பெரிய ஃபால் வரும். அது எந்த இடத்துலையுமே வந்து ஸ்டாப் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு பெரிய ஃபால் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது பெரிய ட்விஸ்ட்டாக இருக்கும் மார்க்கெட்டுக்கு. அதனால தான் வந்து புட்டு சைடு எந்த பக்கமே சிக்னிஃபிகண்ட்டான ஓஐ டேட்டா இல்லை. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதே போல் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை வந்து ட்ரா பண்ணணும், டெக்னிக்கலை ப்ராப்பராக கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஏன்னா டெக்னிக்கலுக்கு தான் மார்க்கெட்டில் வந்து நான் மேக்ஸிமம் ஒர்க் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். அதனால் கற்றுக்கோங்க. கற்றுக்கணுன்னு விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப்க்கான லிங்க் கொடுத்துருக்கேன். கற்றுக்கணுன்னு விருப்பம் இருக்கக்கூடியவங்க டெக்ஸ்ட் பண்ணுங்கள், கால் பண்ண வேணாம். சரிங்களா? அதே நேரத்தில் நம்ம சேனல் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஏதாவது சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃப்ரீ டிமாண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். நம்மளோட ரெஃபரல் கீழே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. விருப்பம் இருந்தால் மட்டும் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. தமிழ் கஸ்டமர் கேர் சப்போர்ட் இருக்குது. வித் 1 ஹவர்லேயே உங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க.
மார்ஜின் ஃபெசிலிட்டி உங்களுக்கு நல்லாவே இருக்கும். 2 into 3 into 4 into margin வரைக்கும் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி எத்தனை அக்கௌண்ட் வச்சுருந்தாலும் பரவாயில்ல, ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு ட்ரேட் பண்ணி பார்த்தீங்கன்னா மற்ற ப்ரோக்கரேஜை விட ரொம்பவே வந்து ப்ரோக்கரேஜ் வந்து கம்மியாக இருக்கும். நம்மளோட லாபத்தை வந்து பெருமளவில் நீங்கள் தக்க வச்சுக்கணும் அப்படின்னா ப்ரோக்கரேஜை வந்து நீங்கள் கம்மியாக வந்து கொடுத்தா மட்டும்தான் ஒரு லாபத்தை வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு பர்சன்டேஜ் உங்களால் அதிகமாக சேமிக்க முடியும். அதனால் நம்ம ப்ரோக்கரேஜ் ரொம்பவே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? நம்ம இப்போ சொல்லக்கூடிய தகவல்கள்லாம் அப்படியே நடக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம மார்க்கெட்டை வந்து ஒன்ஸ் ப்ரிடிக்ட் மட்டும் தான் பண்ண முடியும். இது எல்லாமே என்னோட தனிப்பட்ட வியூவும் தனிப்பட்ட கருத்துக்களும் தான். இதில் எது வேணாலும் வந்து அன்சஸ்டெயினிட்டியாக மார்க்கெட்டில் வந்து எது வேணாலும் நடக்கலாம். 100% யாராலையும் மார்க்கெட்டை வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். அதனால் நீங்களும் மார்க்கெட்டை அனலைஸ் பண்ணுங்கள். உங்களுக்கும் சரியாக இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு பேப்பர் ட்ரேட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மார்க்கெட்டை பேப்பர் ட்ரேட் பண்ணுறதுக்கு நிறையா ஆப்லாம் இருக்குது, ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் சரியாக இருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஃபினான்சியல் அட்வைசர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எப்படி ரியல் ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத மார்க்கெட்டில் வந்து யோசித்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் இன்னொரு இது போன்ற பயனுள்ள வீடியோவில் சந்திக்கும் வரை தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.